பாடல் எண் ஐநூற்று ஏழு இபபாந்த சக்கரபதி எனத் துவங்கும் திருவாஞ்சியம் திருப்புகள் ராகம் தர்மவதி தாளம் சதுசிர ரூபகம் இபமாந்த சக்கரபதி செரி படையாண்டு சக்கரவரிசைகள் இட வாழ்ந்து திக்ரு விஜய மணரசாகி இபமாந்த சக்கரபதி செரி படையாண்டு சக்கரவரிசைகள் இட வாழ்ந்து திக்ரு விஜய மணரசாகி இருமாந்து பட்ட அணைமிசை விரி சார்ந்து வெற்றி மலர்தோடு எழில் ஆர்ந்த பட்டி வகை பரிமளேபம் இருமாந்து பட்ட அணைமிசை விரி சார்ந்து வெற்றி மலர்தோடு எழில் ஆர்ந்த பட்டி வகை பரிமளேபம் தபனாக ரத்ன இவை சேர்ந்த வேச்சுவடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தபனாக ரத்ன இவை சேர்ந்த வேச்சுவடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தழல் தழதா கொடுத்தீட ஒரு பிடி சாம்பல் பட்டதிகிற தனவான் புனடி தொட நினையாரே தழதா கொடுத்தீட ஒரு பிடி சாம்பல் பட்டதிகிற தனவான் திமினடி தொழ நினையாரே உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன்மை உருவோம் பிரசித்த நெடிய வண்டிடி கேசன் உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன்மை உருவோன் பிரசித்த நெடிய வண்டி கேசன் உலகின்ற பச்சை உமை அண்ணன் வடவேங்கடத்தில் முறைபவன் உயர் சார்ந்த சக்கிர கரதலன் மருகோனே உலகி என்ற பற்றை உமை அண்ணன் வட வேங்கடத்தில் முறைபவன் உயர் சார்ந்த சக்கர கரதலன் மருகோ நே திரிபுராந்த கற்கி வரசுதரதி காந்தமை துணமுருக திரள் பூண்ட சுப்பிரமணிய சண்முகவேலாம் திரிபுராந்த கற்கு வர சுதரதி காந்தன்மை திரல் பூண்ட சுப்பிரமணிய சண்முக வேலா திசை பாய்ந்த பத்ம தடவயலில் வேந்த முக்தி அருத்தர் திருவாஜியத்தில் அமரர்கள் பெருமாள் திசை பாய்ந்த பத்ம தடவயலியில் வேந்த முக்தி அருள்தரு திருவாந்தியத்தில் அமரர்கள் பெருமாளே தழல் தாம் கொழுத்தி இடஒது பிடி சாம்பல் பட்டதரிகிலர் தனவாந்தி மிக முனி தொழனினையாரே தழல் தாம் கொழுத்தி இடஒது பிடி சாம்பல் பட்டதரிகிலர் தனவாந்தி மிக அணி தொழனினையாரே திசை பாய்ந்த பத்ம தடவயலியில் வேந்த முக்தி அருள்தர் திருவாங்கியத்தில் அமரர்கள் பெருமானே திசை பாய்ந்த பத்ம தடவயலியில் வேந்த முக்தி அருள்தர் திருவாங்கியத்தில் அமரர்கள் பெருமானே திருவாஞ்சியத்திலமர்பேருமாடல் எண்நூத்திஏழு இபமாந்தர் சக்கரபதி திருவாஞ்சியம் திருப்புகழ் திருவாஞ்சியம் தேவார மூவர் பூர்த்திய தலத்தில் சிவபெருமான் திருவாஞ்சியநாதர் கந்தஅரண்யேஸ்வரர் இறைவி மறுவார்குழலி மங்களநாயகி அறுமுக பெருமான் பன்னிரு கரங்களுடன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலம் தேவீர் இருபுறம் உள்ளனர் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி நான்கு கிலோமீட்டர் இபமாந்தர் சக்கரபதி செரி படையாண்டு சக்கர இட வாழ்ந்து திக்கு விஜய மனரச ஆகி இபம் யானைப்படை மாந்தர் காலாட்படை முதலிய படைகளை உடைய சக்கரவர்த்தியாக நிறைந்துள்ள நால்வகை படைகளையும் ஆண்டு அரசு புரிந்து தனது ஆக்ஞா சக்கரம் வேலைமுறைகளை நடத்த அங்கனம் வாழ்ந்து திக்விஜயம் செய்து உலகுக்கு அரசனாகி ஏக சக்கரவர்த்தியாகி இருமாந்து வட்ட வனைமிசை விரிசார்ந்து வெற்றி மலர்தொடை எழிலார்ந்த பட்டி வகை பரிமள லேபம் பெருமிமிகு அடைந்து வட்ட வடிவமான சாய்வு மெத்தையணையின் மேல் உள்ள வெடிப்பில் சாய்ந்து அமைந்து ஜெய்தி குறிக்கும் மலர் என்ன அழகு நிரம்பின ஆடை வகைகள் என்ன நறுமண கலவை பூச்சி என்ன தபனாங்க ரத்ன அணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது தபனாங்க ரத்ன அணிகலன் சூரிய ஒளியை தன் உறுப்பிலை கொண்ட தன்னகத்தை கொண்ட ரத்தன மணிகளால் ஆகிய அணிகலன் ஆபரணங்கள் என்ன இங்கனம் இவையெல்லாம் சேர்ந்த விச்சு வடிவது ஒரு மனித வித்துவின் வித்தின் வடிவு இது இவ்வடிவினின்றும் உடலினின்றும் உறவினர் சூழ்ந்திருக்க பெருமை மிக்க உயிரானது நழுவியபொழுது பொழுது தழல்தாம் மிக்கு உன் அடி தொழ நினையாரே நெருப்பிலே இட அந்த நெருப்பு கொளுத்திவிட இறுதியில் அவ்வுடல் ஒரு பிடி சாம்பலான நிலையை அடைவதை அறிந்திலார் பொருளாசி மிகுந்து உனது திருவடியைத் தொழ நினைக்கின்றார் இல்லை நினைப்பதில்லை உபசாந்த சித்த குருகுல பாண்டவர்க்கு வரதன் மையுருவோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன் மன அமைதி கொண்ட சித்தம் உள்ளத்தி உடையவர்களும் குருகுலத்தில் பவ உதித்தவர்களுமான தர்மன் முதலிய பஞ்சபாண்டவர்களுக்கு வரதன் வேண்டிய வரங்களை கொடுத்தவன் மை உருவோன் கருமேக நிறத்தவன் பிரசித்த நெடியவன் கீர்த்தி பெற்றவன் விஸ்வரூபம் கொண்டவன் ரிஷிகேசன் உலகின்ற பச்சை உமை அனன் வடவேங்கடத்தில் உறைபவன் உயர் சார்க்க சக்கர கராதலன் மருகோனே உலகங்களைத் தந்த பச்சை நிற உமையம்மையின் அண்ணனும் வடவேங்கடம் என்னும் தளத்திலே விற்றிருப்பவனும் மேலான சார்கம் வில் சக்கரம் சுதர்சனம் இவைதமை கையகத்தே கொண்டுள்ளவனுமான திருமாலின் மருமகனே திரிபுராந்தகற்கு வரசுத ரதிகாந்தன் மைத்துன முருகா ஷண்முக வேலா முப்புறங்களுக்கு அந்தகனாக இருந்த யமனாக இருந்த திருபுரத்தை அழித்த சிவபெருமானுக்கு வரசுத சிரேஷ்டமான பிள்ளையே ரதியின் கணவன் மன்மதனுக்கு முறை உடையவனே முருகனே பராக்கிரமம் வாய்ந்த சுப்பிரமணியனே ஷண்முகனே வேலனே பாய்ந்த பத்ம தட வயலியில் வேந்த முக்தி அருள்தரு திரு வாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே அலைகள் பாயும் தாமரை தடாகங்கள் உள்ள வயலூர் அரசே முக்தியை தருவதான திருவாஞ்சியம் என்னும் தலத்திலே தேவர்கள் பெருமாளே உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகு அந்த உடலை நெருப்பிலே இட ஒரு பிடி சாம்பலான நிலை அடைவதை அறிந்திலார் பொருளாசி மிகுந்து உனது திருவடியத்துடன் நினைக்கின்றார் இல்லை நினைப்பதே இல்லையே திருவாஞ்சியம் முக்தி தரும் தலங்களுள் ஒன்று திருவாஞ்சியத்தில் இறப்பவருக்கு யமவாதனை இல்லை என்பார்கள் காசியில் இறந்த உயிருக்கு வைரவர் சூலத்து அழுத்தும் வாதனை சிறிது உண்டு அதுவும் கிடையாது திருவாஞ்சியத்தில் இறப்போர்க்கு ஆதலால் இத்தலம் காசியினும் சிறந்தது என்று ஸ்தலபுராணம் கூறுகிறது செயிரு காசி முத்தி சிறந்திடும் இறந்த மாக்கட்கு அயின் முனையின் மூலத்து அழுந்த நோய் சிறிது உண்டு அந்த வைரவாதிதானும் இல்லை அந்நகரின் மாய்ந்த உயிர்வலச் செவிக்கு எழுத்து ஐந்து உரைத்து அரண் முக்தி இந்த திருப்புகளின் முதல் நான்கடிகளின் கருத்து முடி சார்ந்த மன்னரும் மற்றுமுள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படி சார்ந்த வாழ்வை நினைப்பதல்லால் பொன்னின் அம்பலவர் அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டுமென்றே அறிவாரில்லையே என வரும் பட்டினத்தார் திருவாக்கின் கருத்தை ஒத்திருக்கிறது